அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது வள்ளல் பெருமான் எழுதிய உரைநடை பகுதியில் உள்ள ஜீவகாருண்ய ஒழுக்கம் பற்றி பார்த்தோம். இன்று நித்திய ஒழுக்கம் என்று என்று உலக மக்களுக்கு எப்படி நித்திய விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்று சிறப்பு விதியாகவும் பொது விதியாகவும் இரண்டை கொடுத்து உலகியல் வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கும் சன்மார்க்க நெறியில் உள்ளவர்களுக்கும் இரண்டு விதமாக சொல்லியிருக்கிறார்கள். அதை நாம் தொடர்ந்து சிந்திப்போம் என்று. அதாவது நித்திய ஒழுக்கம் என்னும் உலகியல் உலகியல் இப்போ இதை பற்றி நித்திய கர்ம விதி பற்றி சொல்கிறார்கள். சாதாரண நித்திய கர்ம விதி என்று பெருமான் சொல்கிறார்கள். சூ அது வந்து என்னென்ன விதின்னு சொல்கிறாங்க. சாதாரண உலகியல் வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு சூரிய உதயத்திற்கு முன் நித்திரை நீங்கி எழுந்து விபூதி தரித்து சிறிது நேரம் உட்கார்ந்து கடவுளை தியானம் செய்தல் வேண்டும். பின்பு களிப்பாக்கு மிகுதியாகவும் வெற்றிலை சுண்ணாம்பு குறைவாகவும் போட்டுக்கொண்டு முன் ஊறுகின்ற ஜலத்தை உமிழ்ந்து பின்வரும் ஜலத்தை எல்லாம் உட்கொள்ளல் வேண்டும். இது இல்லறத்தார்க்கும் மட்டுமே விதித்தது. துறவரத்தார்க்கு தாம்பூலம் தரித்தது விளக்கு. அவங்க வந்து தாம்பூலம் தரிக்க கூ தரிக்கக்கூடாது. பின்பு எழுந்து போட்டுக்கொண்டு ஜலத்தை எல்லாம் உட்கொள்ள பின்பு எழுந்து உள்ளே சற்று உலாவுதல் வேண்டும். பின் மலஜல உபாதிகளை கழித்தல் வேண்டும். மலம் கழிக்கின்ற போது வலது கையால் இடது பக்கம் ஐ அடி வயிற்றை பிடித்து இருத்தல் வேண்டும். ஜலம் கழிக்கும்போது இடது கையால் வலது பக்கம் அடிவயிற்றை பிடித்து இருத்தல் வேண்டும். மலமாவது ஜலமாவது பற்றற கழியும் வரையில் வேறு விஷயங்களை சிறிதும் நினைக்காமல் மலஜல சங்கற்பத்தோடு இருக்க வேண்டும். மலம் பின்னும் தடைபடுமானால் இடது பக்கமாக சற்றே படுத்து பிராணவாயுவை வலத்தே வரும்படி செய்து கொண்டு மல சங்கற்பத்தோடு மல உபாதி கழித்தல் வேண்டும். ஜலம் தடைப்பட்டால் வலது பக்கமாக சற்றே படுத்து பிராணவாயுவை இடது பக்கம் வரும்படி செய்து கொண்டு ஜல சங்கற்பத்தோடு ஜல உபாதி கழித்தல் வேண்டும்.
மலஜல உபாதி கழித்தபின் செவிகள், கண்கள், நாசி, வாய், தொப்புள் இவைகளில் அழுக்கு, பீழை, சளி, ஊத்தை என்ற அசுத்தங்களையும் கைகால் முதலிய உறுப்புகளிலுள்ள அழுக்குகளையும் வெந்நீரினால் பட்டறத் துடைத்தல் வேண்டும். பின் வேலங்குச்சி, ஆலம் விழுது இவைகளை கொண்டு பல் அழுக்கு எடுத்து அதன்பின் கரிசலாங்கண்ணி தூள் கொண்டு உள்ளே சிறிது சாரம் போகும்படி பல்லில் தேய்த்து வாய் அலம்பிய பின்பு வாய் அலம்பிய பின்பு பொற்றலை கையாந்தகரை இலை அல்லது கரிசலாங்கண்ணி இலை ஒரு பங்கு. அதாவது பொற்றலை கையாந்தகரைன்னா மஞ்சள் கரிசலாங்கண்ணி, மஞ்சள் பூ இருக்குங்கள அது. சும்மா கரிசலாங்கண்ணி வெள்ளை கரிசலாங்கண்ணி, வெள்ளைப்பூ இருக்கிறது. பொற்றலை கையாந்தகரை இலை அல்லது கரிசலாங்கண்ணி இலை ஒரு பங்கு, தூதுவளை இலை, முசுமுசுக்கை இலை கால் பங்கு, ரெண்டும் சேர்ந்து கால் பங்கு, சீரகம் கால் பங்கு, இவைகளை ஒன்றாக சேர்த்து சூரணமாக செய்து கொண்டு அதில் ஒரு வராக நடை, வராக நடைனாக்கா ஒரு ஒரு ரூபா காசு, காசு வராகன்னா பவுனு, ஒரு பவுன் வராகன்னா ஒரு பவுன், அந்த பவுன் எடை ஒரு ஒரு சேர் நல்ல ஜலத்தில் போட்டு, ஒரு சேர்னா ஒரு டம்ளர்னு வச் வச்சுக்கலாம், இரநூறு மில்லி வச்சுக்கலாம் அப்படி. அதனுடன் ஒரு சேர், அப்போல்லாம் சேர் கணக்குத்தான் இருந்தது, அதனால் கிலோ கணக்கில் இல்லை, அதனால் பெருமான் அந்த இதில் சொல்லியிருக்கிறாரு. அதனுடன் ஒரு சேர் பசுவின் பால் விட்டு கலந்து அதிலுள்ள ஒரு சேர் சலமும் சுண்ட காய்ச்சி அந்த பாலில் நாட்டு சர்க்கரை கலந்து சாப்பிடல் வேண்டும். காலையில் இளம் வெயில் தேகத்திற்படாதபடி பொழுது பொழுது விடிந்து ஐந்து நாழிகை பரியந்தம் உடம்பை போர்வையோடு காத்தல் வேண்டும். பின்பு வெயிலில் நெடுநேரம் தேகமெலிவு வரத்தக்க உழைப்பை எடுத்துக்கொள்ளாமல் இலேசான முயற்சியில் சிறிது வருத்தந்தோன்ற முயலுதல் வேண்டும். பின் இளம் வெந்நீரில் குளித்தல் வேண்டும். விபூதி தரித்து சிவசிந்தனையோடு சிறிது நேரம் இருத்தல் வேண்டும். பசி கண்டவுடன் தடை செய்யாமல் ஆகாரம் கொடுத்தல் வேண்டும். ஆகாரம் கொடுக்கும்போது மிகுந்த அலட்சியமாகவும் இருக்கக்கூடாது, மிகுந்த தீவிரமாகவும் சாப்பிடக்கூடாது, விரைவாக விரைவாக சா வேகமாக சாப்பிடக்கூடாது. முதல் பட்சம் சீரக சம்பா அரிசி அன்றி புன்செய் விளையும் காரரிசியும் தவிர நேரிட்ட அரிசியின் வகைகள் ஆகும். அது சோறாகும்போது அதிக நெகிழ்ச்சியும் ஆகாது, அதிக கடனும் க கடினமும் ஆகாது. நடுத்தரமாக சோற்றை அக்னி அளவுக்கு அதிகப்படாமலும் குறைவுபடாமலும் அறிந்து உண்ணுதல் வேண்டும். ஆயினும் ஒரு பிடி குறைந்த பட்சமே, குறைந்த அளவே, ஒரு பிடி கொஞ்சம் குறைவாக இருக்கும் மாதிரியே நான் அதை அப்படி சாப்பிட்றது நல்லது, கொஞ்சம் குறைவாகவே. போசனம் செய்த பின்னர், அதாவது உணவு உண்ட பின்னர் நல்ல நீர் குடித்தல் வேண்டும். அந்த நல்ல நீரும் வெந்நீராக இருத்தல் வேண்டும். அதுவும் அதிகமாக குடியாது குடிக்காமல் இருக்க, கொஞ்சமாக குடிச்சிட்டு அதிகமாக குடிக்கக்கூடாது. கிழங்கு வகைகள் உண்ணாமல் இருக்க வேண்டும். அவற்றில் கருணைக்கிழங்கு மாத்திரம் உணவில் உட்கொள்ளக்கூடும். பல வகை உண்ணாது இருத்தல் வேண்டும். அவற்றில் பேயன் வாழைப்பழம், ரஸ்தாளி வாழைப்பழம் இவை நேர்ந்தால் சிறிது உண்ணலாம். பழைய கறிகளை கொள்ளாது, பழைய பழங்கறிகளை பிரிட்ஜில் வச்சு அதை சாப்பிடக்கூடாது, அதை உண்ணாமல் இருக்க வேண்டும். பதார்த்தங்களில் புளி, மிளகாய் சிறிதே சேர்க்க வேண்டும். மிளகு சீரம் சீரகம் அதிகமாக மிளகு சீரகம் அதிகமாக சேர்த்தல் வேண்டும். கடுகு சேர்ப்பது அவசியமல்ல. உப்பு குறைவாகவே சேர்த்து கொள்ள வேண்டும். அன்றி எந்த வகையிலும் உப்பு மிகுதியாக கொள்ளாமல் உபாயமாக கொள்ளுவது தேகம் நீடிப்பதற்கு ஏதுவாகும். உப்பு, புளி, மிளகாய் இம்மூன்றும் உடலுக்கு கேடு பயப்பவை. இவற்றை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. புளிக்கு பதிலாக எலுமிச்சையும் மிளகாய்க்கு பதிலாக மிளகையும் சேர்த்து கொள்ளலாம் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். தாளிப்பில் பசுவெண்ணெய் நேரிட்டால் தாளிக்க வேண்டும். நேராத கிடைக்காத பட்சத்தில், வெண்ணெய் கிடைக்காத பட்சத்தில் நல்லெண்ணெய் சிறிது சேர்க்கவும் கூடும். வெங்காயம், வெள்ளைப்பூண்டு சிறிதே சேர்க்க வேண்டும். கத்தரிக்காய், வாழைக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், பீர்க்கங்காய், கல்யாண பூசணிக்காய், புடலங்காய், தூதுவளங்காய், கொத்தவரைக்காய் இவைகளை பதார்த்தம் செய்து, அதாவது பொரியல் செய்து சாப்பிடக்கூடும். இவற்றினுள் முருங்கை, கத்திரி, தூதுவளை, பேயன் வாழைக்காய் இவைகளை அடுத்தடுத்து பொரியல் செய்து கொள்ளலாம். மற்றவைகளை ஏகதேசத்தில் எப்பாவது ஒரு தடவை செய்து கொள்ளலாம். வடை, அதிரசம், தோசை, மோதகம் முதலிய அப்ப வர்க்கங்களை கொல்லப்படாது. ஏகதேசத்தில் சிறிது எப்பாவது ஒரு நாளைக்கு ஏகதேசத்தில் சிறிது கொள்ளவும் கூடும். எப்பாவது ஒரு நாளைக்கு சாப்பிடலாம். சர்க்கரை பொங்கல், ததியோதனம், ததியோதனம்னாக்கா தயிர் சாதம், பு புளிச்சாதம் முதலிய சித்திரான்னங்களை கொல்லப்படாது, சாப்பிடக்கூடாது. அப்படி ஏகதேசத்தில் சிறிது எப்பாவது ஒரு நாளைக்கு சாப்பிடலாம். புளியோதரை துவையல், புளியோரை புளி புளியாரைங்கிறது ஒரு இப்போ ஒரு செடி ஒரு நிலத்தில் படர்ந்திருக்கு, புளியாரை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த துவையல் தினந்தோறும் கிடைக்கணும், மிகவும் நன்றுன்னு சொல்கிறார். கரிசலாங்கண்ணி கீரை, தூதுவளைக்கீரை, முன்னைக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை இவைகளை பருப்போடு சேர்த்தும் மிளகோடு சேர்த்தும் புளியிட்டும் தனித்தும் கறி செய்தும் கொள்ளவும் சாப்பிடவும் கூடும். மற்ற கீரைகள் ஏகதேசத்தில் நேரில் சிறிது கொள்ளவும் கூடும். அது ஏகதேசத்தில் எப்பாவது ஒரு தடவை கொஞ்சமாக சாப்பிடலாம்.
புளித்த தயிர் சேர்த்தல் கூடும். பருப்பு வகைகளில் முளைகட்டாத துவரம்பருப்பு அல்லது முளைகட்டின துவரம்பருப்பு மிளகு சேர்த்து கடைதல், துவட்டல், துவையல் செய்தல், குழம்பிடல், வேறொன்றில் கூட்டல் முதலியவாகச் செய்து நெய் சேர்த்து கொள்ளுதல் கூடும். அந்த நெய்யை மிகவும் சேர்க்கப்படாது. மற்ற பருப்பு வகைகள் அவசியமில்லை. ஏகதேசத்தில் நேர்ந்தால் கொள்ளவும் கூடும். ஏகதேசத்தில் எப்பாவது ஒரு நாளைக்கு வேறு பருப்பு செய்யலாம். சுக்கை சுண்ணாம்பு தடவி சுட்டு மேலழுக்கை சுரண்டி போட்டு சூரணமாக்கி வைத்து கொண்டு நல்ல ஜலத்தி நல்ல தண்ணீரில் கொஞ்சம் போட்டு ஐந்தில் மூணு பங்கு நீர் சுண்ட ரெண்டு பங்கு நீர் நிற்க காய்ச்சி அதை தாகம் கொள்ளுதல் வேண்டும். கிடைக்காத பட்சத்தில் வெந்நீராவது ச வெந்நீராவது குடித்தல் வேண்டுமேயன்றி குளிர்ந்த ஜ நீர் குடிக்கக்கூடாது. எந்த.